எல்லாருக்கும் வணக்கங்க.
அம்மா, இன்றைக்கி என்னம்மா சமையல் பண்ண போகிறோம்மா?
நீங்கள் முட்டையை கோஸு வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறோம்மா. கால் கிலோ கோசுமா, ரெண்டு முட்டை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், பட்டை, ஏலை, சோம்பு, லவங்கம்மா. எண்ணெய் காஞ்சிதுமா, பட்டை, சோம்பு, லவங்கம் எல்லாம் போட்டு வதங்கணுமா. வதங்கின பிறகு வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்குங்கம்மா. கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுங்கம்மா. கொஞ்சம் கல் உப்பு போடுங்க. நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கணும்மா. வெங்காயம் வாங்கினா வதங்கின பிறகு கோஸ் போடுங்கம்மா. கோஸ் போட்டு நல்லா வதக்குங்க. கோஸ் வேகத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்கம்மா. இந்த மாதிரி ரெண்டு முட்டை அடித்து எடுத்து வச்சுக்கணும்மா. கோஸ் வெந்த பிறகு இது முட்டை போட்டு நல்லா கிண்டணும்மா. இந்த பாருங்கள், முட்டை கோஸு சூப்பராக ரெடி ஆகி போச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.